சில பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்ற கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாளையோட முடிச்சு வச்சுட்டாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சுது. அதாவது விஜய் டிவி சொல் விஜய் டிவி என்ன நினைச்சாங்கன்னா, இந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்ற கான்செப்ட் வந்து பயங்கரமாக பத்திக்கிட்டு கொழுந்து விட்டு எரியும், ஸோ டிஆர்பி பயங்கரமாக எக்ரும் அப்படின்ற மாதிரிலாம் கனவு கண்டிருப்பாங்க. ஆனால் ஐம்பதாவது நாளோட இந்த கான்செப்டே ஊற்றி மூடுவோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. எதனால இந்த அளவுக்கு பெரிய பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த விதமான ஃபிசிக்கல் டாஸ்க்குமே எங்களால் கொடுக்க முடியல. ஸோ அதனால என்ன ஆகுது, அக்ரஷன் கம்மியாகுது. இந்த அக்ரஷன் கம்மியாகிறதால கண்டென்ட்டே வர மாட்டுது. எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டு திமிர தூங்குறானுங்க. அது மட்டும் இல்லாமல் இது பத்தாதுன்னு மிட் நைட்ல வேற பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட்றானுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சொகுசு வாழ வாழ்க்கை உள்ள வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. ஸோ இவ்வளோ சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்கானுங்களே, இப்படியே விட்டால் இன்னும் ஐம்பது நாளில் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோவே இழுத்து மூடுவானுங்க அப்படின்ற மாதிரி விஜய் டிவி நிர்வாகம் முடிவு பண்ணிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு என்னன்னு தெரியல. ஸோ இந்த ஐம்பது நாளோட இந்த கான்செப்ட் வந்து முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி நியூஸ் தான் இப்போதைக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ நாளையோட பார்த்தீங்கன்னா இந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்றது கான்செப்ட் முடிச்சு நடுவில் இருக்க கோட்டு இருக்குல்ல, அந்த கோட்டை அழிங்கடா அப்படின்ற மாதிரி உத்தரவு போட்டுக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோடு வச்சு ரெண்டா பிரிக்க போகிறதுலாம் இல்லை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்லி எல்லாம் இதுக்கு முன்னாடி சீசன்லாம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் ரெண்டு வீடாக இல்லாமல் ஒரே வீடாக தான் இருக்கும். So kitchen team, cooking team அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக டீம் பிரிச்சு, ஸோ இது மூலியமா இதுக்கு முன்னாடி இருந்த சீசன்லாம் எப்படி நடந்ததோ அதே ஃபார்மேட்டில் வந்து திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டிராபேக் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சீசன் ஆரம்பிக்கும் போது பிக் பாஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த சீசனோட சாராம்சமே பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் தான். ஸோ இப்படி தான் இந்த சீசனே இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பில்டப் பில்டப் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த பில்டப் எல்லாமே வீணா போச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க ஐம்பது நாளில் வந்து இந்த கான்செப்ட் வந்து ஃபெயிலியர் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. இது ஐம்பது நாளில் ஆச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, ரெண்டாவது வாரமே ஆக்சுவலாக முடிஞ்சு போச்சு. இந்த கான்செப்ட் வந்து ஃபெயிலியர் கான்செப்ட் அப்படின்ற மாதிரி. ஏன்னா எப்போ அந்த பிசிக்கல் டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் டீமை போட்டு விஜய் சேதுபதி போல போலன்னு போலந்தா பாருங்க, அப்பயே தெரிஞ்சு போச்சு. ஆக்சுவலாக கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸ் இந்த மாதிரி வச்சுட்டீங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸை வந்து இந்த மாதிரி பாய்ஸ் வந்து ரொம்ப இது பண்ணிட்டாங்க, ரொம்ப அக்ரெசிவ் அக்ரெசிவ்னஸ் வந்து கேமில் காமிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பாயிண்ட்லெஸ் அது. ஏன்னா இப்போ ரெண்டுமே ரெண்டு பேருமே மிக்சிங்கில் இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமுமே டஃபாக இருக்கும். இப்போ இதில் நாலு பாய்ஸ் நாலு கேர்ள்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு டீமில் இருந்தால் தான் இந்த டீம்ல நாலு பாய்ஸ் நாலு கேர்ள்ஸ்னு இருக்கும்போது கொஞ்சம் டஃபாக இருக்கும். இந்த பக்கம் ஃபுல் அண்ட் ஃபுல் பாய்ஸ் கேர்ள்ஸ்னு பிரிக்கும் போது எந்த விதமான ஃபிசிக்கல் டாஸ்க்குமே உங்களால் கொடுக்கவே முடியல. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஷோ வந்து ரொம்ப நக்கிட்டு போயிட்டு இருந்தது, டிஆர்பி ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. ஃபைனலாக வேற வழியில் அவ்வளோதான், இதோட வேற வழியில் சிவாஜி வீட்டை வித்து தான் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்களே. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வேற வழி இல்லை, கோட்டை அழிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இந்த ஷோ வந்து இந்த கான்செப்ட் வந்து முடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாளை முதல் அமலுக்கு வருது அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து அமலுக்கு வந்ததுக்கப்புறம் நான் முக்கியமாக சில பேரோட கேம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கேன். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம டபு டப்பா, அதாவது டப்பா ஸ்டார் அப்படின்ற மாதிரி பேர் வச்சிருக்காங்க அவருக்கு, டப்பா ஸ்டார் அருண் இருக்கார்ல. ஸோ இவங்களோட கேம்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்கணும். ஏன்னா இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, கூட்டத்தில் ஒருத்தனா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அதில் முக்கியமான ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அருண் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா விஷால் விஷால் அப்புறம் அருண் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான வாய்ஸ் அவங்களுக்குன்னு ஒரு ஓன் வாய்ஸ் இருக்காது. அந்த கூட்டத்துக்கு நடுவுலேயே ஒளிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா மட்டும் வந்து வெளியே கத்திட்டு திருப்பி போய் அந்த கூட்டத்துக்குள்ளேயே சேஃபாக ஒளிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேரக்டருங்களாம் இருக்குல்ல, இந்த கேரக்டர்னா வெளியே பயங்கரமாக எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் கேர்ள்ஸ் டீமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எப்படி சொல்றது, அவங்க வந்து அந்த இது கேர்ள்ஸ் டீம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அந்த விஷயத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உள்ள ஒளிஞ்சிக்கிட்டு பயங்கரமாக இருந்தாங்க. அதில் முக்கியமான ஒரு ஆளாக இருந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி தான். அவங்க பாயிண்ட் எல்லாமே நல்லா தான் வைப்பாங்க. இருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் வைப்பாங்க. இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையில் வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி பேச மாட்டாங்க. விஜய் சேதுபதி வந்து பேசுறாரு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சரி இவங்களோட பிரச்சனை அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க. அந்த பிரச்சனை நடக்கும்போது ஆன் ஸ்பாட்டில் அவங்களோட வாய்ஸ் அங்கே இருக்குமான்னு கேட்டால் அங்கே இருக்காது மோஸ்ட்லி. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாம் பேசி டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளவரான ஒரு முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதுதான் சார் கரெக்டான பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. இது எல்லாமே இதுக்கப்புறம் இருக்காது அப்படின்றது தான் இந்த ஆக்சுவலாக இந்த கண்டென்ட் வந்து மாற்றுறதுக்கான காரணமே. ஏன்னு யோசிச்சு பாருங்க. ஆக்சுவலாக இப்போ டீம் கேம் டீம் கேம்னு இருக்கிறதுனால தான் இந்த குரூப்பிசமை பற்றி பெருசாக பேசுறது இல்லை. இப்போ இன்கேஸ் அந்த டீம் கேம் அப்படின்றது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், விஷால், அருண், அப்புறம் ரஞ்சித், அதுக்கடுத்து இவங்களாம் ஒரு டீமாக வந்து செயல்படுறாங்க பார்த்தீங்களா. சத்யா, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமான டீமாக இருக்காங்க, சேஃபான கேம் ஆடுறாங்களா. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சேஃப் கேம் டீம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த கேம் டீம் எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு மாதிரி சேஃபாக விளையாடிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இந்த மாதிரி மொத்தமாக கலந்து விட்டாங்கன்னா குரூப்பிசமாக கிரியேட் ஆகும். அதாவது இவங்க ஒரு குரூப்பிசம் வச்சிருக்கானுங்க, இந்த குரூப்புக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா வெளியில் அவங்களுக்குள்ளே யாருமே நாமினேட் பண்ணிக்க மாட்டானுங்க, அதே மாதிரி அவங்களுக்குள்ள ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க மாட்டானுங்க அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் கிரியேட் ஆகும். இதே மாதிரி தான் கேர்ள்ஸ் டீம்லும். ஸோ இந்த இஷ்யூலாம் இவ்வளோ நாள் கிரியேட் ஆகிறதுக்கு கிரியேட் ஆகாமல் இருந்ததுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த டீம் ரெண்டு டீமாக பிரித்து வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஷோவே ஒன்றும் இல்லாமல் முடிச்சு விட்டுருப்பானுங்க. எனிவேஸ் இப்பயாவது கொஞ்சமாவது ஓகே தெளிவு வந்து இந்த ஐம்பது நாளைக்கு அப்புறமாவது இந்த கோட்டை அழிச்சு இதுக்கப்புறம் கான்செப்ட் மாற்றினானுங்களே, அது வரைக்கும் பெரிய விஷயம் தான் தோணுது. ஏன்னா கடந்த ரெண்டு வாரமாக பார்த்தீங்கன்னா ஷோ ஒன்றுமே இல்லை, கண்டென்ட்டே இல்லை, பார்க்கறதுக்கு செம இரிட்டேட்டிங்காக இருந்தது, அந்த மாதிரி போயிட்டு இருந்தது ஷோ. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீம் முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்குது. என்னன்னா லாஸ்ட் வீக் வந்து இந்த வீடை மாற்றி விட்டாங்களே, இது என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, I think எப்படி நினச்சிருப்பாங்கன்னா இந்த ஷோ ஆரம்பிக்கும் போது ஐம்பது நாள் வரைக்கும் பாய்ஸ்க்கு ஒரு வீடியோ, ஐம்பது நாளுக்கு அப்புறம் கேர்ள்ஸ்க்கு இந்த வீடை மாற்றி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பானுங்க போல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நடக்காதுன்னு தெரிஞ்சு போயிருக்கு. ஐம்பது நாளுக்கு அப்புறம் நம்ம மாற்றி விட்டுருவோம், இந்த கான்செப்ட் தூக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுதான் போன வாரம் என்ன பண்ணிட்டாங்க, கேர்ள்ஸை வந்து இந்த வீட்டுக்கு மாற்றி விட்டு ஓகே ஒரு வாரம் அனுபவிச்சுக்கோங்க, டாஸ்க் கொடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் அவங்களுக்கான சலுகைகளை கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஷோ வந்து ஓகே இவ்வளோ நாள் போனது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான் போச்சு அப்படின்றத அவங்களே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதனால கான்செப்டே மாத்துறாங்க. எனிவேஸ் இதுக்கப்புறமாவது ஒரு பெட்டரான கண்டென்ட் வருதா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களோட கருத்து என்ன? இந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் வந்து தூக்குறது வந்து நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இதுவே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.